பெவிக்கால் முத்தங்கள். உந்தன் விழியிடும் தூண்டிலில் நான் சிக்கித் தவிக்கும் தருணங்களிலெல்லாம் முத்தங்களால் யுத்தங்கள் நடத்திடவே எத்தனிக்கின்றாயடா அன்பனே. மேலுதட்டில் நீ, கீழுதட்டில் நான், காதலுக்கு முத்தம் வேண்டுமாம். உனக்கு தெரியாததா என்ன? காதல் வாங்கினால் முத்தம் இலவசமாம். உயிர் முத்தம் பதிக்கையில் இதழ் வழியே உறிஞ்சிக்கொள் உயிரோடு சேர்த்து உணர்வுகளையும். உயிரற்ற உடலாய் இம்மண்ணில் வீழ்ந்த பின்னேனும் பிழைத்துக் கொள்கிறேன் உயிர் கொள்ளும் நின் நினைவுகளிலிருந்து. எவ்வளவு கொடுத்தாலும் பெற்றுக்கொண்டு வட்டியுடன் திருப்பித் தரும் முத்த வங்கி நீதானடா என் செல்ல குறும்பா. நீயிடும் குட்டி குட்டி முத்தங்களும் தித்திக்குதடா கள்வனே. இதழ்களெல்லாம் தீக்காயங்களாய் தித்திக்கின்றன நீயிட்ட மழைக்கால முத்தங்களால். பெரும் மழையென முயங்கி தீர்த்த பின்னும் மரக்கிளை மழையென இரவெல்லாம் தூறிக்கொண்டிருக்கின்றன நீயிட்ட முத்தங்கள். உந்தன் மென்மையான முத்தத்தால் மெல்ல மெல்ல மெருகேற்றுகிறாய் எந்தன் தேகத்தை. உனது அன்பை மொத்தமாய் கொட்டுகிறாய் ஒற்றை முத்தத்தில். நீ பதித்த முதல் முத்தத்திலேயே முக்தி பெற்றுவிட்டது என் காதல். மௌனம் கலைக்காதே, சற்று நேரம் இதழ்கள் உரசி இணைத்து கிடக்கட்டும் நம் காதல். முத்தத்தால் மூச்சு நிறுத்த முயற்சிக்கின்றாயேடா. முத்தமிட்டு முத்தமிட்டே மோட்சம் பெற்று முக்தி அடைவோமடா கல்வா. நீ ஊட்ட ஊட்ட திகட்டுவதே இல்லை எனக்கு உன் மீதான காதல். நீயிடும் பெவிக்கால் முத்தங்களில் ஒட்டிக்கொள்வது நம் உதடுகள் மட்டுமல்ல, உள்ளங்களும் தானடா வசியக்காரா. என்னை நீயும் உன்னை நானும் போர்த்தி கொள்ளும் இரவுகள் மட்டும் இன்னும் நீண்டுவிடவே எத்தனிக்கின்றது மனது. நின் சிலிர்த்திடும் பார்வைகளால் எந்தன் வெட்கத்தால் பால் விளக்கிடவே முற்படுகின்றாயடா கள்வனே. மரணத்தின் வாயிலில் மண்டியிடுகின்றேன். மலரெனும் மெல்லிய உன் இதழ் வழியே ஓர் முத்தத்தை சிந்திவிடு, முற்று பெறட்டும் என் வாழ்க்கை. உன் செல்ல செல்ல குறும்புகளில் நீயிடும் சின்ன சின்ன முத்தங்கள் உறுதிப்படுத்திச் செல்கிறது நீ எனக்கானவன் மட்டும் என்பதை.
கவிதை ஆக்கமும் வாசிப்பும் கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.